வேலூர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணது தான், மினி பர்ச்சேஸ் தாங்க. 10 ரூபாங்க. இவ்வளோ விலை கம்மியாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. வந்து பார்த்தீங்கன்னா புதினா 10 ரூபா ஒரு கட்டு. அதே போல் கொத்தமல்லி ஒரு கட்டு 10 ரூபாங்க. இது கொத்தமல்லிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோலாம் 10 ரூபாய்க்கு தர மாட்டாங்க. இதுலேயே ஒரு பங்கு தான் தருவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க தருவாங்க. 10 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து வேலூர் மார்க்கெட்டில் ஸோ மினி பர்ச்சேஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 10 ரூபா கொத்தமல்லி, 10 ரூபா புதினா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் பாசி 100 கிராம் வந்து வாங்கினேங்க. 100 கிராம் வந்து 80 ரூபாங்க. கடல் பாசி 80 ரூபா 100 கிராம் வந்து கடல் பாசி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை அரை கவலி வந்து வாங்கினேன். வில்வம் வந்து வாங்கினோம். ஏலக்காய் வந்து 10 கிராம் வந்து கேட்டு பார்த்தோம். 10 கிராம் வாங்கி அது ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைஸாக இருக்கான்னு பார்த்தா இதில் வந்து இந்த மீடியம் சின்னது பெருசுன்னு வந்து கொடுத்தாங்க. நான் 10 கிராம் எதுக்காக வாங்கினேன்னா ஒரே ஈக்குவல் வந்து கொடுக்கல. ஒரே ஈக்குவல்னா அது இந்த மாதிரி சைஸில் இருக்கணுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப சோட்டா சோட்டா, இதெல்லாம் சோட்டாவாக இருக்குது. ஸோ அதுக்காகவே நான் வந்து பார்த்து தாங்க நான் வந்து வாங்கினேன். 10 கிராம் வந்து 40 ரூபாங்க ஏலக்காய். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 3-4 கிலோ வெங்காயம் வந்து வாங்கியிருக்குங்க. 4 கிலோ வெங்காயம் 100 ரூபாய் தாங்க. இது வந்து வண்டியில் கிடையாது, மார்க்கெட்டில் தான் நம்ம வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் 3 கிலோ தக்காளி 100 ரூபாய் வாங்கணும். இங்கே கோஸ் எதுக்காக வந்து வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோஸை வச்சு காளான் செய்யலாங்க. ரோட்டு கடை ஸ்டைலில் காளான் செய்கிறதே கோஸ் வச்சு தாங்க செய்கிறாங்க. ஸோ அது எப்படி செய்யுதுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் செய்யும்போது பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாங்க இந்த 1 கிலோ கத்திரிக்காய். ஸோ 1 கிலோ வந்து நல்லா முள்ளு கத்திரிக்காய் வந்து வாங்கினேன். இது வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் எண்ணெய் காய் போட்டால் சூப்பராக இருக்குங்க. அதுக்காக வந்து நான் கத்திரிக்காய் வாங்கினேன். வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா 2 சீப்பு வாங்கினேன். 40 ரூபா ஒரு சீப்பு, 80 ரூபாய்க்கு 2 சீப்பு வந்து வாங்கினேங்க. அப்புறம் பூ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி பார்த்துக்கலாங்க. பூ வந்து பார்த்தீங்கன்னா சண்டு மல்லி பூங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா பந்து மாதிரி இருக்குது வந்து பூ பார்த்தீங்கன்னா. இது வந்து எல்லோ கலரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃபேண்டா கலரில் இருக்குது பாருங்க. இது வந்து ஃபேண்டா கலர். ஸோ இதுதாங்க. இது 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாங்க. ஸோ இப்போ சபரிமலைக்கு வந்து சாமிக்கு மாலை போடுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாலைக்கு சாமந்தி பூவோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டு மல்லி பூ ஃபேமஸ்ங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி சண்டு மல்லிப்பூ நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்களா இல்லையா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மினி பர்ச்சேஸ் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம